கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே கடந்த காலத்தை நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எதிர்காலத்தையும் சரி, நடக்கக்கூடிய காலத்தையும் சரி, நீங்கள் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. கடந்த காலங்கிறது இறந்தவர்களுக்கு சமம், இறந்து போன விஷயமா நினச்சிக்கணும். அப்படி இல்லாமல் அதை நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. கடந்த காலம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை இருளில் கொண்டு போய் தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். மற்றவர்கள் எப்பொழுதுமே உங்களை கடந்த காலத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதுக்கும் உதவாதவர்கள் என்ற எண்ணத்தை மற்றவர்களுடைய எண்ணத்தில் நீங்கள் விதைத்து விடுவீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தந்தையோ அல்லது தாயோ இறந்துவிட்டால் உங்களுடைய எண்ணம் அவர்கள் மீது இருந்து கொண்டே இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக இயக்க முடியாது என்பதுதான் உண்மை. அதுபோல்தான் மற்ற எல்லா விஷயங்களும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீர்கள் என்றால் அதில் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதை நினைத்து வருத்தப்பட்டால் அதற்காக எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. தொழில் செய்தீர்கள் என்றால் அதில் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதை நீங்கள் மறந்துவிட்டு அடுத்தபடி நீங்கள் நிகர வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் வளர ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மாற்று சக்தியை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்பொழுதும் இழந்ததை நினைத்து வருந்தக்கூடாது. அப்படி வருந்தினால் உங்களுடைய வாழ்க்கை சூனியமாக மாறிவிடும். வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு தான், விளையாட்டு மைதானம்தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விளையாட்டை யார் ஒருவர் சிறப்பாக செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதை விட எதிர்காலத்தை நினைத்து நீங்கள் வேகமாக பயணம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலம் மறந்து எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நன்றி.